மகாபாரதம் அத்தியாயம் ஒன்று இட்சுவாகு குளத்தைச் சேர்ந்த மகாபிஷக் என்ற மன்னன் இவ்வுலகை ஆண்டு வந்தான் அவனது புண்ணிய செயல்களால் அவன் இறந்ததும் தேவலோகம் அடைந்தான் தேவர்களுடன் சேர்ந்து அவன் பிரம்ம தேவரை வணங்கச் சென்றான் அப்போது கங்கை நதி கங்காதேவி வடிவில் அங்கு தோன்றினாள் கங்காதேவியின் ஆடை காற்றில் சற்றே விலக அதை கண்ட தேவர்களும் ரிஷிகளும் ஞானத்தால் தலைக்குனிய மோகவயப்பட்ட மகாபிஷக் மட்டும் அவளையே சற்றும் நாணமின்றி நோக்கினான் இச்சம்பவத்தால் கபு கடும் கோபமடைந்த பிரம்மன் மகாபிஷக்கை பூ உலகில் மனிதனாக பிறந்து கங்காதேவியால் விரும்பத்தகாத சிலவற்றை சந்தித்து துன்புற்று பின் சில வருஷங்கள் கழித்து நல்லுலகை அடைவாயாக என சபித்தார் பின் அவன் பிரதீப மன்னனின் மகனாக பிறந்தான் பிரம்மதேவர் அவையில் தன்னை நோக்கிய மகாபிஷக்கை கங்காதேவியும் கண்டு காதல் கொண்டாள் அவள் திரும்பி வரும்போது அஷ்டவசுக்களை சந்தித்தாள் அவர்கள் மனக்கவலையில் இருந்தனர் தேவி வசிஷ்டருக்கு சினம் வரும்படி நடந்து கொண்டதால் அவர் எங்களை மனிதர்களாக பிறக்க சபித்து விட்டார் ஆகவே எங்களுக்கு பூமியில் நீங்கள் தாயாகி எங்களை பெற்றெடுக்க வேண்டும் என வேண்டினர் உங்களை மண்ணுலகில் பெற்றெடுக்க நான் தயார் ஆனால் அதற்கு நீங்கள் விரும்பும் தந்தை யார் என கங்காதேவி கேட்டாள் தாயே பிரதீப மன்னன் மண்ணுலகில் புகழுடன் திகழ்கிறான் அவனுக்கு சந்தனு என்ற மகன் பிறந்து நாடாள போகிறான் அவனே எங்கள் தந்தையாக விரும்புகிறோம் என்றனர் வசுக்கள் இதை கேட்டு கங்காதேவியும் மகிழ்ந்தாள் மீண்டும் வசுக்கள் வசிஷ்டரின் சாபம் நீண்ட காலம் கூடாது ஆகவே நாங்கள் பிறந்ததும் உடனே எங்களை தண்ணீரில் எரிந்து ஆயுளை விட வேண்டும் என்றனர் உங்கள் கோரிக்கைக்கு ஒரு நிபந்தனை புத்திரப்பேறு கருதி ஒரு மகனை மன்னரிடம் விட்டுவிட்டு மற்றவர்களை நீங்கள் சொல்வது போல் செய்கிறேன் என வாக்களித்தாள் கங்கை வசுக்கள் மகிழ்ச்சியுடன் விடைபெற்றனர் பிரதீப மன்னன் கங்கை கரையில் தியானத்தில் இருந்தான் அப்போது கங்காதேவி நீரிலிருந்து கரையேறி மன்னன் முன் நின்றாள் மன்னா உங்களுக்கு பிறக்கப் போகும் மகனுக்கு மனைவியாக விரும்புகிறேன் என்றாள் மன்னனும் அவ்வாறே ஆகட்டும் என்றாள் பிரதீபனின் மனைவிக்கு ஒரு மகன் பிறந்தான் அது பிரம்மதேவன் சபப்படி பிறந்த மகாபிஷக் ஆகும் அவனுக்கு சந்தனு என பெயரிட்டனர் சந்தனு வாலிப பருவம் அடைந்ததும் அனைத்து கலைகளையும் வல்லவனாவான் ஒரு நாள் மன்னன் அவனை அழைத்து மகனே முன்னர் ஒரு பெண் என் முன்னே தோன்றினாள் தேவலோகத்து பெண்ணான அவள் என் மருமகளாக விரும்புவதை கூறினாள் அவள் உன்னிடம் வரும்போது அவள் யார் என்று கேட்காதே அவளை அப்படியே ஏற்றுக்கொள் இது என் கட்டளை என்றான் பின்னர் பிரதீபன் அவனுக்கு முடிசூட்டி வி முடிசூட்டிவிட்டு காட்டுக்கு சென்று தவம் மேற்கொண்டான் வேட்டையாடுவதில் விருப்பம் கொண்ட சந்தனும் ஒரு நாள் காட்டில் வேட்டையாடிக் கொண்டிருந்தபோது ஒரு அழகிய பெண் நேரில் வருவதை பார்த்தான் இருவரும் ஒருவர் இதயத்துள் ஒருவர் புகுந்து ஆனந்தம் அடைந்தனர் சந்தனு நீ யாராயிருந்தாலும் உன்னை மணக்க விரும்புகிறேன் என்றான் அந்த பெண் கங்காதேவி அவள் தன் நிபந்தனைகளை அவனிடம் தெரிவித்தாள் தன்னை பற்றி ஏதும் கேட்கக்கூடாது தன் செயல்களில் தலையிடக்கூடாது நல்லதாயிருந்தாலும் தீயதாயிருந்தாலும் தன் போக்கில் விட வேண்டும் அவ்வாறு நடந்து கொண்டால் அவனது மனைவியாக சம்மதம் என்றாள் கங்கா தேவி காம வயப்பட்டிருந்த சந்தனு அந்த நிபந்தனைகளை ஏற்றான் திருமணம் நடந்தது தேவசுகம் கண்டான் மன்னன் பல ஆண்டுகள் கழித்து அவள் ஒரு குமாரனை பெற்றாள் உடன் அக்குழந்தையை கங்கையில் வீசும்படி சொல்ல திடுக்கிட்ட மன்னனுக்கு நிபந்தனைகள் ஞாபகம் வர அப்படியே செய்தான் இதுபோல தொடர்ந்து ஏழு குழந்தைகளையும் தேவி ஆற்றில் விட சொன்னாள் சந்தனுவை எட்டாவது குழந்தை பிறந்தபோது பொறுமை இழந்த மன்னன் இதை கொல்லாதே நீ யார் ஏன் இப்படி செய்கிறாய் இக்குழந்தையாவது கொல்லாதே என்றான் உடன் கங்காதேவி மன்னா இம்மகனை கொல்ல மாட்டேன் ஆனால் நீ நிபந்தனையைப்படி நடக்காமல் என்னை யார் என கேட்டதால் இனி உன்னுடன் வாழ மாட்டேன் ஆனால் நான் யார் என்பதை சொல்கிறேன் என்றாள் நான் ஜன்கு மகரிஷியின் மகள் என் பெயர் கங்காதேவி தேவர்களுக்கு உதவவே நான் உன்னுடன் இருந்தேன் நமக்கு குழந்தைகளாக பிறந்த இவர்கள் புகழ்வாய்ந்த எட்டு வசுக்கள் வசிஷ்டரின் சாபத்தால் இங்கு வந்து பிறந்தனர் உம்மை தந்தையாகவும் என்னை தாயாகவும் அடைய விரும்பினர் அவர் விருப்பமும் நிறைவேறியது சாப விமோசனம் அடைந்தனர் எட்டாவது மகனான இவரின் பெயர் இவன் பெரிய மகனாக திகழ்வான் இவனை பெற்ற என் கடமை முடிந்தது எனக்கு விடை தருக என்றாள் கங்காதேவியின் பேச்சை கேட்ட சந்தனு ஜன்கு மகரிஷியின் மகளே புண்ணிய புருஷர்களான வசுக்களுக்கு விசிஷ்டர் ஏன் சாபமிட்டார் இவன் மட்டும் ஏன் மண்ணுலகில் வாழ வேண்டும் அனைத்தையும் விளக்கமாக சொல் என்றான் கங்காதேவி கூறத் தொடங்கினாள் மன்னா வர்ணனின் புதல்வரான வசிஷ்டர் முனிவர்களில் சிறந்தவர் மேருமலையை சாரலில் தவம் செய்து கொண்டிருந்தார் அவரிடம் நந்தினி என்ற பசு ஒன்று இருந்தது ஒரு நாள் தேவர்களாகிய இந்த எட்டு வசுக்களும் தத்த மனைவியருடன் அங்கு வந்தனர் அப்போது பிரபாசன் என்னும் வசுவின் மனைவி நந்தினியைக் கண்டு தனக்கு அது வேண்டும் என்றாள் மனைவியின் கருத்தை அறிந்த பிரபாசன் இது வசிஷ்ட மகரிஷிக்கு சொந்தமானது இது தெய்வத்தன்மை வாய்ந்தது இதன் பாலை இதன் பாலை பொருகும் மனிதர்கள் இளமை குன்றாமல் அழகு குறையாது நீண்ட நாள் வாழ்வார்கள் என்றான் உடனே அவன் மனைவி மண்ணுலகில் எனக்கு ஜிதவதி என்ற தோழி இருக்கிறாள் அவள் அழகும் இளமையும் இருக்க இப்பசுவை அவளுக்கு தர விரும்புகிறேன் என்றாள் மனைவியின் விருப்பத்தை நிறைவேற்ற பிரபாசன் மற்ற வசுக்களுடன் காமதேனுவை கன்றுடன் பிடித்து கொண்டு வந்தான் வசிஷ்டர் ஆசிரமத்திற்கு வந்து பார்த்தபோது பசுவும் கன்றும் களவாடப்பட்டிருப்பதை கண்டார் என் பசுவையும் கன்றையும் களவாடிய வசுக்கள் மண்ணில் மானிடராக பிறக்கட்டும் என சபித்தார் வசிஷ்டரின் சாபத்தை அறிந்த வசுக்கள் ஓடோடி வந்து பசுவையும் கன்றையும் திருப்பி கொடுத்துவிட்டு அவர் காலில் விழுந்து மன்னிக்க வேண்டினர் பிரபாசனை தவிர மற்றவர்கள் உடனே சாப விமோசனம் அடைவர் பிரபாசன் மட்டும் நீண்ட காலம் மண்ணுலகில் வாழ்வான் அவன் பெண் இன்பத்தை துறப்பான் சந்ததியின்றி திகழ்வான் சாத்திரங்களில் வல்லவனாக திகழ்வான் எல்லோருக்கும் நன்மை செய்வான் என்றார் வசிஷ்டர் வசிஷ்டரின் சாபத்தைச் சொன்ன கங்காதேவி பிரபாசன் என்னும் வசுவாகிய இவனை நான் என்னுடன் அழைத்துச் செல்கிறேன் பெரியவனானதும் தங்களிடம் ஒப்படைக்கிறேன் நானும் தாங்கள் அழைக்கும்போது வருகிறேன் என்று கூறிவிட்டு மறைந்தாள் தேவவிரதன் என்றும் கங்க காங்கேயன் என்று பெயர் கொண்ட அவன் மேலான குணங்களுடன் வளர்ந்தான் மனைவியையும் மகனையும் இழந்து சந்தனு பெரிதும் துன்ப வேதனையுற்றான் பின் மீண்டும் நாட்டாட்சியில் நாட்டம் செலுத்த ஆரம்பித்தான் அஸ்தினாபுரத்தை தலைநகராக கொண்டு அனைவரும் போற்றும் விதமாய் அரசாண்டான் இந்திரனுக்கு இணையானவனாகவும் சத்தியம் தவறாதவனாகவும் விருப்பு வெறுப்பு அற்றவனாகவும் வேகத்தில் வாயுக்கு இணையாகும் சினத்தில் யமனுக்கு இ அறநெறி ஒன்றையே வாழும் நெறியாக கொண்டு ஆட்சி நடத்தி வந்தான் சந்தனு காட்டில் வேட்டையாடி கொண்டிருந்தபோது கங்கை நதியை கண்டான் இந்த நதியில் நீர் ஏன் குறைவாக ஓடுகிறது பெருக்கெடுத்து ஓடவில்லையே என்று எண்ணியபடியே நின்றான் அப்போது ஒரு வாலிபன் தன் அம்பு செலுத்தும் திறமையால் கங்கை நீரை தடுத்து நிறுத்துவதை கண்டான் உடன் கங்காதேவியை அழைத்தான் கங்காதேவி தன் மகனை கைகளில் பிடித்தபடி மன்னர் முன் தோன்றினாள் மன்னா இவன்தான் நமது எட்டாவது மகன் இவன் அனைத்து கலைகளையும் அறிந்தவன் வசிஷ்டரின் வேதங்களையும் வேத அங்கங்களையும் கற்றவன் தேவேந்திரனுக்கு இணையான இவனை இனி உன்னிடம் ஒப்படைக்கிறேன் என்று கூறிவிட்டு கங்காதேவி மறைந்தாள் தன் மகனுக்கு சந்தனு இளவரசு பட்டம் சூட்டினான் தன் மகனுடன் நான்கு ஆண்டுகள் கழித்த நிலையில் மன்னன் யமுனை கரைக்கு சென்றபோதும் ஒரு அழகிய பெண்ணை கண்டான் பெண்ணே நீ யார் யாருடைய மகள் என்ன செய்கிறாய் என்றான் அதற்காவல் நான் செம்படவ பெண் என் தந்தை செம்படவர்களின் அரசன் நான் நாட்டில் ஓடம் ஓட்டுகிறேன் என்றாள் அவள் அழகில் மயங்கிய அரசன் அவளுடன் வாழ விரும்பி வாழ விரும்பி அப்பெண்ணின் தந்தையை காண சென்றான் செம்படவன் மன்னனை நோக்கி இவளை உங்களுக்கு மனம் முடிக்க ஒரு நிபந்தனை அதை நிறைவேற்றுவதாக இருந்தால் மனம் முடித்து தருகிறேன் என்றான் அந்த நிபந்தனை என்ன நிறைவேற்ற முடியாததாக இருந்தால் வாக்கு தர மாட்டேன் என்றான் மன்னன் மன்னா என் மகளுக்கு பிறக்கும் மகனே உன் நாட்டை ஆள வேண்டும் என்றான் செம்படவன் நிபந்தனையை ஏற்க மறுத்த மன்னன் ஊர் திரும்பினான் ஆனாலும் அவனால் அப்பெண்ணை மறக்க முடியவில்லை உடலும் உள்ளமும் சோர்ந்து காணப்பட்டான் தந்தையின் போக்கை கண்ட தேவவிரதன் அவளிடம் போய் தந்தையே தங்களின் துயரத்துக்கான காரணம் என்ன என்றான் மகனிடம் தன் நிலைக்கான காரணத்தை சொல்ல நாணிய மன்னன் மறைமுகமாக மகனே இக்குல வாரிசாக நீ ஒருவனே இருக்கிறாய் யாக்கே நிலையாமே என்பதை நீ அறிவாயா நாளை திடீரென உனக்கு ஏதேனும் நேர்ந்தால் நம் குலம் சந்ததி அற்றுப்போகும் போகும் ஒரு மகன் இறந்தால் குலத்திற்கு அழிவு என சாஸ்திரங்கள் கூறுகின்றன அதனால் சந்ததி எண்ணிய மனம் ஏங்குகின்றேன் என்றான் செம்படவ பெண் பற்றி கூறவில்லை மன்னன் ஏதோ மறைக்கிறான் என தேவவிரதன் உணர்ந்தான் மன்னனின் தேரோட்டியை கேட்டால் உண்மை அறியலாம் என தேரோட்டியை கூப்பிட்டு விவரம் கேட்டான் தேரோட்டி உங்கள் தந்தை ஒரு செம்படவ பெண்ணை விரும்புகிறாள் அவளை மணந்தால் அவளுக்கு பிறக்கப் போகும் குழந்தைக்கு முடிசூட்டப்பட வேண்டும் என்று நிபந்தனை போடுகிறார்கள் அதற்கு மன்னன் இணங்கவில்லை அந்த பெண்ணையும் அவரால் மறக்க முடியவில்லை என்றான்